காவல்துறையை நோக்கி துப்பாக்கியை நீட்டிய சீமான் வீட்டு காவலாளியால் பரபரப்பான சூழல் ஏற்பட்டது. இந்த விவகாரத்தில் என்ன நடந்தது, இதற்கு சீமான் என்ன சொன்னார், பார்க்கலாம் இந்த தொகுப்பில்.
போலீஸ் நீ போலீஸ் மேல கை வைக்கிற. டேய் டேய் டேய், நான் எக்ஸர்விஸ்மென்டா? ஏய், என் பாதுகாப்பு வச்சிருக்கேன். டேய் டேய், துப்பாக்கி இருக்கு, தள்ளி போ, தள்ளி போ, தள்ளி போ, தள்ளி போப்பா. ஏய், துப்பாக்கி இருக்கு, தள்ளி போன்னு.
திரும்ப திரும்ப பேசி எதை என்னையோ அசிங்கப்படுத்தலாம்னு நினைக்கிறதுக்காக வச்சுறாங்க. இதில் இந்த ஆட்சியும் ஆட்சியாளர்கள் தான் அசிங்கப்படுறாங்களே ஒழிய எனக்கு இதில் ஒன்றும் இல்லை.
நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தன்னை திருமணம் செய்து கொள்வதாக சொல்லி ஏமாற்றிவிட்டதாக வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் நடிகை விஜயலட்சுமி புகார் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் இந்த வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என்று சீமான் உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். அவரது மனுவை விசாரித்த உயர்நீதிமன்ற நீதியரசர் வேல்முருகன் பாலியல் வன்கொடுமை, கருக்கலைப்பு, மிரட்டல் போன்ற புகார்களுக்கு முகாந்திரம் உள்ளது என்று கூறி வழக்கை ரத்து செய்ய முடியாது என்றும் பனிரண்டு வார காலத்திற்குள் வழக்கில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட வேண்டும் என்றும் உத்தரவிட்டிருந்தார். இந்த நிலையில்தான் இந்த வழக்கு விசாரணைக்கு இன்று ஆஜராக கோரி சீமானுக்கு வளசரவாக்கம் காவல்துறையினர் சம்மன் அளித்திருந்தனர். மேலும் இந்த வழக்கு தொடர்பாக நடிகை விஜயலட்சுமியிடம் வளசரவாக்கம் போலீசார் நேற்று பெங்களூருவில் வைத்து விசாரணை நடத்தினர். இந்த நிலையில் இன்று சீமான் விசாரணைக்கு ஆஜராகாமல் அவரது வழக்கறிஞரான சங்கர் என்பவரை அனுப்பிய நிலையில் அவர் சீமான் காவல் நிலையத்தில் ஆஜராக நான்கு வார கால அவகாசம் கேட்டு கடிதம் ஒன்றை காவல்துறையிடம் அளித்திருந்தார். இதனால் மீண்டும் சீமானுக்கு சம்மன் அனுப்ப முடிவு செய்த வளசரவாக்கம் காவல்துறையினர் சீமானின் நீலாங்கரை வீட்டிற்கு சென்றனர். காவல்துறையினர் அங்கு சென்றபோது சீமான் வெளியூர் சென்றிருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து வளசரவாக்கம் காவல் ஆய்வாளர் தலைமையில் காவல்துறையினர் சீமான் வீட்டு வாசலில் சம்மனை ஒட்டினர். காவல்துறையினர் சம்மனை ஒட்டிய ஒரு சில நிமிடங்களிலேயே சீமான் வீட்டிலிருந்த காவலாளி அமல்ராஜ் என்பவரும் அவருடன் மற்றொரு நபரும் இணைந்து அந்த சம்மனை கிழித்தனர். சட்டப்படி சம்மனை கிழிப்பது குற்ற செயல் என்பதால் உடனே காவல்துறையினர் அவரிடம் இது குறித்து கேட்டுள்ளனர். ஆனால் அந்த காவலாளி காவல்துறையினரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். மேலும் காவலர்களை தாக்க முற்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இதன் காரணமாக வளசரவாக்கம் காவல் ஆய்வாளர் செக்யூரிட்டி அமல்ராஜை கைது செய்து காவல்துறை வாகனத்தில் ஏற்றுவதற்கு முற்பட்டார். அப்போது அவர் வர மறுத்ததோடு காவல்துறையினரையும் தாக்கியுள்ளார்.
போலீஸ் நீ போலீஸ் மேல கை வைக்கிற. டேய் டேய் டேய், நீ போலீஸ் மேல கை வைக்கிற, புடிச்சு நடந்துக்க லூசு. ஏய் பைத்தியக்கார பையல.
போலீஸ் கிட்ட கை வைக்கிற லூசு. விளாடாத, விளாடாத நீ. ஏன் ஏன் போன மச்சையில அவன நான் எக்ஸர்வீஸ் பண்றேன், நீ என்ன பண்றியா?
அதனை சமாளித்து காவல்துறையினர் அந்த செக்யூரிட்டியை கைது செய்து வாகனத்தில் ஏற்ற முற்பட்ட போது திடீரென அந்த நபர் தன்னிடம் பாதுகாப்பிற்காக வைக்கப்பட்டிருந்த கைத்துப்பாக்கியை எடுத்து காவல்துறையை நோக்கி நீட்டியுள்ளார்.
ஏய், போடா, ஏறுடா மேல. ஏறுடா. பண்ணிடுவேன்.
ஏய், கண்ணு இருக்கா?
பாத்துக்க.
ஐயா ஐயா, கண்ணு வச்சிருக்காங்க, கண்ணு வச்சிருக்காங்க, கண்ணு வச்சிருக்காங்க.
விடு விடு விடு. நீ விடு முதல்ல.
ஏய், யாரா நீ?
பார்க்காத.
கண்ணு வச்சிருக்க?
ஏய், நான் எக்ஸர்வீஸ்மென்டா? ஏய், என் பாதுகாப்பு வச்சிருக்கேன். ஏய் ஏய், துப்பாக்கி இருக்கு, தள்ளி போ, தள்ளி போ.
தள்ளி போ, தள்ளி போப்பா.
ஏய், துப்பாக்கி இருக்கியா, தள்ளி போன. நான் ஒண்ணும் செய்யல. விட்டுறாத. துப்பாக்கி விடு முதல்ல. என்ன இப்ப அடிச்சா துப்பாக்கி விடு.
துப்பாக்கி
நான் விட்டுருவேன், நீ விடு.
உடனே சுதாரித்த காவல்துறையினர் அந்த செக்யூரிட்டியிடமிருந்து அந்த கைத்துப்பாக்கியை பறிமுதல் செய்து அவரை கைது செய்து அழைத்து சென்றனர். இந்த சம்பவம் நடந்ததும் வெளியே வந்த சீமானின் மனைவி கயல்விழி வளசரவாக்கம் காவல் ஆய்வாளரிடம் சாரி என்று சொல்லி மன்னிப்பு கேட்டார்.
இப்படியா பண்ணுவாரு, இப்படியா பிஹேவ் பண்ணுவாரு பாருங்க. என்ன என்ன சாரி?
காவல்துறை சார்பில் ஒட்டப்பட்ட சம்மனை கிழித்தது, காவல்துறையினரை தாக்கியது, மேலும் காவல்துறையை நோக்கி கைத்துப்பாக்கியை நீட்டியது உள்ளிட்ட சம்பவங்கள் அங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. தற்போது கைது செய்யப்பட்ட அந்த செக்யூரிட்டி வளசரவாக்கம் காவல் நிலையத்திற்கு அழைத்து செல்லப்பட்டு அங்கு அவரிடம் விசாரணை நடைபெற்று வருகிறது. முதல் கட்டமாக செக்யூரிட்டி அமல்ராஜிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட துப்பாக்கியில் இருபது தோட்டாக்கள் இருந்ததாகவும் இது பாயிண்ட் தேர்ட்டி டூ வகை துப்பாக்கி என்பதும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவத்தை அடுத்து நீலாங்கரை பாலவாக்கம் பகுதியில் உள்ள சீமான் வீட்டை சுற்றி போலீசார் அதிக அளவில் குவிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் கிருஷ்ணகிரியில் செய்தியாளர்களை சந்தித்த சீமான் தன்னை அசிங்கப்படுத்த முயற்சி நடப்பதாகவும் தான் யாருக்கும் பயந்து ஓடி ஒளிய தேவையில்லை என்றும் தெரிவித்தார். மேலும் நாளை தான் காவல் நிலையத்தில் ஆஜராகாவிட்டால் என்ன செய்வீர்கள் என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார்.
இது கேவலமான நடவடிக்கை இதெல்லாம். அவங்க வந்து அவங்களுக்கு வந்து இதுல திரும்ப திரும்ப பேசி எதை என்னையோ அசிங்கப்படுத்தலாம்னு நினைக்கிறதுக்காக வச்சுறாங்க. இதுல தினந்தோறும் உங்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கேன். இதுல இவ்வளவு விரட்ட வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? இந்த அரசு இது மாதிரி வேற எதுலையாவது நடவடிக்கை எடுத்திருக்குதான்னு நீங்க பாருங்க. எவ்வளவு கேவலமான ஒரு ஆட்சி அதிகாரத்தை நடத்திக்கிட்டு எந்த சிக்கல்லையாவது பிரச்சனையாவது இப்படி பண்ணியிருக்கா? வர்றேன்னு சொன்னேன், நாளைக்கு இல்லை நாளை மறுநாள் வருவேன். நாளைக்கே வந்தாலும் வர முடியாது, என்ன பண்ணுவேன் நீ? இருங்க, வழக்கு வழக்கு இல்லை, அது சும்மா அவ்வப்போது அவதூறா ஒரு புகார். அந்த அம்மா திமுக ஆட்சிக்கு வரும்போது வரும். அம்மையார் ஜெயலலிதா பத்தாண்டுகள் ஐயா எடப்பாடியெல்லாம் ஆட்சியில் இருந்தபோது ஏன் வரல?
ஏற்கனவே சீமான் ஆஜராகாவிட்டால் அவர் கைது செய்யப்படலாம் என்று சொல்லப்படும் நிலையில் இந்த விவகாரத்தில் அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.